பறவைகளில் நினைவுத்திறன் அதிகம் கொண்டவை கிளிகள் என ஆய்வுகள் கூறுகிறது. விதவிதமான நிறங்களில், உருவங்களில் உள்ள கிளிகளை வீட்டில் வளர்ப்பது வனத்துறை சட்டத்துக்கு புறம்பான ஒன்றாகும். ஆனால் சுதந்திரமாக திரியும் கிளிகள் நம் வீட்டுக்கு வந்து செல்ல பின்வரும் விஷயங்களை செய்யலாம். கிளிகள் வந்து செல்ல உங்கள் வீட்டு பால்கனி அல்லது மாடிப்பகுதி பாதுகாப்பானது என்பதை உணர வைக்கவும். அதற்கேற்றாற்போல் உணவு வைக்கும் இடம், தங்கும் இடத்தை அமைக்க வேண்டும். விதைகள், கொட்டைகள், பழங்கள், சமைத்த சிறிய அளவிலான அரிசி என கிளிகளுக்கு ஏற்ற உணவை வைத்து உபசரிக்கவும். உணவுதான் பிரதானம் என்பதால் இது கிளிகளை மிகவும் ஈர்க்கும். கிளிகள் குடிப்பதற்கு மற்றும் உடல் சூட்டை தணிப்பதற்கு ஏதுவான அதிக ஆழமில்லாத பாத்திரங்களில் தண்ணீர் நிரப்பி வைக்கவும். இது மற்ற பறவைகளுக்கும் வெயில் காலத்தில் பயன்படும். கிளிகள் பயப்படக்கூடிய சூழலை தவிர்க்க அவை வந்து செல்லும் இடங்களை ஆபத்தான தாவரங்கள், கூர்மையான பொருட்கள் மற்றும் தான் சிக்கிக்கொள்ள முடியாத இடமாக இல்லாததாக மாற்ற வேண்டும். கிளிகளுக்கு ஒரு இடம் பிடித்துவிட்டால் அவை தொடர்ந்து வரத் தொடங்குவதோடு அங்கேயே தங்கிவிடவும் செய்யும். எனவே தரையிறங்கவும் வந்து அமரவும் ஏதுவான கூடுகளை ஏற்படுத்தலாம். இவை எப்போதும் பசுமையான சூழலை விரும்புகின்றன. அதனால் வண்ண மலர்கள் மற்றும் செடிகள் கொண்ட தோட்டத்தை உருவாக்கலாம். இது கிளிகளுக்கு பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்தும். இதமான இசையை இயக்குவது பறவையுடன் தொடர்பு கொள்வதற்கு சிறந்த வழியாகும். இது மனிதர்களுடனான உறவை வளர்ப்பதோடு பாதுகாப்பான உணர்வையும் உண்டாக்கும். கிளிகளோ அல்லது பறவைகளோ உங்கள் வீட்டுக்கு வந்து சென்றால் அந்த இடத்தை சுத்தமாக வைக்க பழக வேண்டும். இது பல சுகாதார நன்மைகளை உண்டாக்குகிறது.